எல்லா உயிர்களிடத்திலும் தன்னை பார்ப்பதும் தன்னிடத்தில் எல்லா உயிர்களை காண்பதும் தான் உண்மையான ஆன்மீகம். ராமானுஜர் சொன்ன அந்த வைஷ்ணவ தரிசனம் பர துக்கத்தை தன் சுய துக்கமாக கருத வேண்டும் என்கிறது. தன்னை சார்ந்தவன் துக்கப்படுகிறான் என்றால் அந்த துக்கம் எனக்கான துக்கம், என்னுள் இருக்கின்ற ஆத்மாதான் அவனுள்ளும் செயல்படுகின்றது என்ற ஒரு அத்வைத தத்துவத்தோடு நான் வேறு அவன் வேறு என்று பிரித்து பார்க்காமல் ஒருவரின் துக்கத்திலிருந்து அவர்கள் விடுபடுவதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். பொதுவாக துக்கத்தை ஒருவரிடம் நாம் பகிர்ந்து கொள்ளும் போது துக்கத்தின் அளவு குறையும் என்பார்கள். அதே சமயம் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளும் போது நம் மகிழ்ச்சியின் அளவு இரட்டிப்பாக மாறும். இதைத்தான் ஆங்கிலத்தில் நாம் ஷேரிங் is caring என்று சொல்கிறோம். இதைத்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் நான் என்பது நீயாகட்டும் என்கின்றார். நான் என்ற